சற்று முன்னர் நாட்டை உலுக்கிய கோர பேருந்து விபத்து சம்பவத்தில் பலர் பலியாகி இருப்பதுடன் பலர் படுகாயமடைந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த பேருந்து விபத்து சம்பவத்தின் போதாக இன்றைய தினம் உயர்தர பரீட்சை எழுதுவதற்காக சென்ற மாணவர்களும் பலியாகி இருக்கின்ற சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அண்மையில் கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் பின்னராக கைது செய்யப்பட்டவர்கள் தொடர்பில் சில பரபரப்பான தகவல்களும் அம்பலமாகி இருக்கின்றன. ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், டெலிகிராம், இன்ஸ்டாகிராம் முதலான சமூக ஊடகங்களை பாவிப்பவர்களுக்கு விசேட அறிவிப்பொன்றை காவல்துறையினர் வெளியிட்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக வடக்கு கிழக்கு மக்களுக்கு விசேடமாக இந்த அவசர எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து தமது சொந்த அந்தரங்க காணொளிகளை பாலியல் இணையதளங்களில் பதிவேற்றி வந்த தம்பதியினர் கைது செய்யப்பட்டிருப்பதுடன் அவர்கள் தொடர்பிலான பரபரப்பான தகவல்களையும் போலீசார் அம்பலப்படுத்தி இருக்கிறார்கள். எனவே இந்த செய்தி நிலைமைகள் தொடர்பில் பார்ப்பதாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலி அமையவிருக்கின்றது. எங்களுடைய சேனலில் வீடியோக்களை பார்த்து கொண்டிருப்பவர்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் காணொலிகளை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று சொல்லி சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. தாயகத்தில் இடம்பெறக்கூடிய செய்திகளை உடனுக்குடன் பார்க்கக்கூடியதாக இருக்கும். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் படியன் பானு மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி முதலாவது முக்கியமான செய்திலைமையாக நேற்று முன்தினம் நாட்டை உலுக்கிய மற்றொரு துப்பாக்கி சூட்டு சம்பவமாகத்தான் பதிவாகியிருந்தது. கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் சாதாரணமாக வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்த ஒரு நபரை மிக அண்மையாக சென்று கிட்டத்தட்ட 2-3 வடிகளுக்கு மேலாக கைத்துப்பாக்கி மேலாக துப்பாக்கிதாரி கொடூரமான முறையில் சுட்டு படுகொலை செய்திருந்த சம்பவம் சிசிடிவி காணொலிகள் மூலமாக நீங்களும் பார்த்திருப்பீர்கள். அது தொடர்பில் போலீசார் மேற்கொண்ட அதிரடியான சிறப்பு நடவடிக்கையின் பின்னராக கொழும்பில் துப்பாக்கிச் சூட்டை நடாத்திவிட்டு அந்த சந்தேக நபர்கள் உடனடியாக யாழ்ப்பாணத்துக்கு தப்பி வந்திருக்கிறார்கள். கொழும்பு ஆமர் பகுதியில் அவர்கள் பயணித்த அந்த கார் கைப்பற்றப்பட்டிருந்ததுடன் அவர்கள் யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் வைத்து அதிரடியாக கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் தொடர்பில் பல பரபரப்பான தகவல்களும் வெளியாகி இருக்கின்றன. அதில் இரு ஆண்களும் ஒரு பெண்ணுமாகத்தான் யாழ்ப்பாணத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அதில் ஒருவர் 18 வயது மதிக்கத்தக்க இளைஞர் என்பதாகத்தான் தற்போது அதிர்ச்சியான தகவலையும் போலீசார் வெளியிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அவர் பயணித்த அந்த காரிலிருந்து இயங்கு நிலையில் இருக்கக்கூடிய துப்பாக்கி ரவையொன்றும் மீட்கப்பட்டிருந்ததாகவும், அதே போல் அவர்கள் வளர்த்த லட்சம் ரூபாய் பெறுமதியான அந்த நாயும் அவர்களுடைய காரிலிருந்து கைப்பற்றப்பட்டிருந்தது. அது மட்டுமில்லாமல் அந்த காரில் பயணித்த ஒருவரினுடைய காதலிதான் மற்ற அந்த பெண்மணி என்பதாகத்தான் அடுத்ததான அந்த தகவலையும் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். மேலும் இந்த துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்ட அந்த நபர் பாதாள உலக கும்பல்களுடன் தொடர்புடைய ஒரு நபர் என்பதாகவும், இவ்வாறு இரு கோஷ்டிகளுக்கு இடையில் இடம்பெற்ற மோதல் முன்பகை காரணமாகத்தான் இவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்கின்ற விடயமும் தற்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக மற்றொரு முக்கியமான செய்திலைமையும் இலங்கையில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. காரணம் என்ன என்று சொல்லி சொன்னால், உங்களுக்கு தெரியும், இந்த பாலியல் ரீதியிலான இணையதளங்கள் அதிகம் காணப்படுகின்றன. குறிப்பாக இது வெளிநாடுகளில், இந்தியாவில் அதிகமான இந்த இணையதளங்கள் காணப்படுவது போல இலங்கையிலும் இவ்வாறான சில சட்டவிரோதமான இணையதளங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன.
அவ்வாறு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த இணையதளங்கள் மூலமாக தனிநபர்களுக்கு தொடர்புகள் மேற்கொள்ளப்பட்டு அவர்களை இந்த இணையதளங்களில் வீடியோக்களை பதிவு, அதாவது தங்களுடைய அந்தரங்க வீடியோக்களை பதிவேற்றுவதற்காக அவர்கள் ஊக்குவிக்கப்படுகிறார்கள். இவ்வாறு அவர்கள் அதில் வீடியோக்களை பதிவிடுவதன் மூலமாக அவர்களுக்கு பணத்தொகையும் சன்மானமாக வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதன்படி இலங்கையினுடைய நுகேகொட பகுதியைச் சார்ந்த தம்பதியர் இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் கைது செய்யப்பட்டதற்குரிய காரணம் என்ன என்று சொல்லி பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால், இவர்கள் இருவரும், அதாவது தம்பதியினராக கணவனும் மனைவியும் தங்கள் வீடுகளில் வைத்து இந்த காணொளிகள், அதாவது தாங்கள் உடல் உறவில் ஈடுபடக்கூடிய அந்த காணொளிகளை, உதாரணமாக சொல்லப்போனால் நாங்கள் யூடியூப்பில் ஒரு வீடியோவை பதிவிடப் போகின்றோம் என்று சொல்லி சொன்னால் அதற்கு முன்னாயத்தம் தொடர்பில் அந்த வீடியோக்களை எடிட் செய்வதிலிருந்து அதற்கான அனிமேஷன்ஸ், அதற்கான உள்ளடக்கங்கள் என்பதாக பலவற்றை தயாரித்ததன் பின்னராகவே யூடியூப்பில் நாங்கள் ஒரு காணொளிகளை இடுவோம். அதே போன்றதான பாணியில் இவர்கள் தாங்கள் வீடுகளில் உடலுறவில் ஈடுபடுகின்ற அந்த சம்பவங்களை, அந்த விடயங்களை யூடியூப் கண்டென்ட்டாக மாற்றி அவற்றை இணையதளங்களுக்கு விற்பனை செய்து வந்திருக்கிறார்கள். அதன்படி போலீசாரினுடைய ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது, அந்த இணையதள, அதாவது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அந்த இணையதள முகவர்களுடன் இவர்கள் தொடர்புகளை மேற்கொண்டு அந்த இணையதள முகவர்கள் இவர்களுக்கு கூறியிருக்கக்கூடிய விடயம், ஒரு மாதத்தில் கட்டாயமாக 8 காணொளிகளை பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்பதாக. அதன்படி இவர்கள் உடலுறவு கொள்ளக்கூடிய அந்த காணொளிகளை பதிவேற்றம் செய்து அதன் மூலமாக வருமானத்தை ஈட்டிக் கொண்டிருந்திருக்கிறார்கள். இதன் பின்னராகத்தான் போலீசார் இவர்களை அதிரடியாக கைது செய்திருக்கிறார்கள். மேலும் இந்த தம்பதியினரில் கணவன் தனியார் பல்கலைக்கழகம் ஒன்றில் பொறியியல் பீடத்தில் பட்டப்படிப்பை நிறைவு செய்த ஒரு பட்டதாரி என்பதாகவும், அதேபோல் அந்த மனைவி தனியார் நிறுவனம் ஒன்றில் மனோதத்துவியல் தொடர்பான டிப்ளோமா கற்கையை நிறைவு செய்த படித்த மனிதர்கள் என்பதாகத்தான் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த படித்த மேதாவிகள் இவ்வாறான ஒரு தரக்குறைவான சம்பவத்தில், தரக்குறைவான செயற்பாட்டில் ஈடுபட்டிருக்கின்ற என்ற சம்பவம் கல்வி சமூகத்தின் மத்தியில் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த நிலைமையில் தற்போது இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் கைது செய்யப்பட்டதற்குரிய காரணம் என்ன என்று சொல்லி சொன்னால், இலங்கையில் இவ்வாறான விடயங்களுக்கு முற்றுமுழுதாக தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பாலியல் ரீதியிலான விடயங்களை ஊக்குவிக்கும் முகமாக இவ்வாறு காணொளிகளை பதிவேற்றம் செய்தலோ அல்லது உள்ளடக்கங்களை உருவாக்குதல் என்பது முற்றுமுழுதாக தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதன் பிரகாரம் சிறுவர் மற்றும் மகளிர் காவல்துறையினரால் இவர்கள் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் இவர்கள் ஏற்கனவே தொழில் புரிந்து வந்ததாகவும் சில காலங்களின் பின்னர் இவர்களுக்கு தொழில் இல்லாமல் போனதால் பொருளாதார நெருக்கடியின் காரணமாக இவ்வாறான செயற்பாட்டில் ஈடுபட்டிருப்பதாக அவர்கள் வாக்குமூலம் அளித்திருக்கிறார்கள். எனவே இது தொடர்பில் நிச்சயமாக பெற்றோர் உங்களுடைய வீடுகள் தொடர்பில் அவதானமாக இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான விடயம். ஏனென்று சொல்லி சொன்னால், இவ்வாறான இந்த இணையதளங்கள் மூலமாக ஆட்கொள்ளப்பட்டு பாடசாலை மாணவர்களும் இவ்வாறாக தவறான வழிகளுக்கு போகக்கூடியதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால், இது தம்பதிகள் மாத்திரம் காணொளிகளை பதிவேற்றுவதற்கான இணையதளங்கள் அல்ல, மாறாக பெண்கள் மாணவிமாரையும் கவரும் முகமாக இவ்வாறான செயற்பாடுகள் இணையதளங்கள் மூலமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. சாதாரணமாக நாங்கள் தொலைபேசியை பாவிக்கின்ற போது சிறிதாக ஒரு கிளிக் செய்து விட்டாலே அது தொடர்பிலான விடயங்கள் தன்னியக்கமாக நமது தொலைபேசிகளுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இந்த தொலைபேசி மூலமாக இருக்கின்றன. இது தொடர்பில் பெற்றோர் உங்களுடைய பிள்ளைகள் தொடர்பில் விழிப்பாக இருந்து கொள்ளுங்கள். இதனை ஒரு விழிப்புணர்வு பதிவாகவும் உங்களிடம் சமர்ப்பித்திருக்கின்றேன். அதனைத் தொடர்ந்து மற்றொரு மிக முக்கியமான செய்திலைமையாக இன்று நண்பகல் இடம்பெற்றிருக்கக்கூடிய கோர பஸ் விபத்து சம்பவம் இலங்கையை உலுக்கிய மற்றொரு விபத்து சம்பவமாக பதிவாகி இருக்கின்றது. காரணம் என்ன என்று சொல்லி சொன்னால் கூடுதலான இறப்புகளும் அதே போல அநேக மாணவர்கள் படுகாயமடைந்திருக்கின்ற நிலைமையில்தான் இது நாட்டை உலுக்கிய ஒரு சோகமான சம்பவமாக பதிவாகி இருக்கின்றது. அதன்படி அனுராதபுரம் தம்புத்தேகம ஜெயகங்கா என்ற வீதியில்தான் இந்த கோர விபத்து சம்பவம் பதிவாகி இருக்கின்றது. தனியார் பஸ் ஒன்று வீதியில் பயணித்த ஒரு மோட்டார் வண்டிக்கு பாதையை கொடுக்கும் முகமாக அந்த தனியார் பஸ்ஸினுடைய சாரதி இந்த பஸ்ஸை சற்று சரிவாக வீதிக்கு அருகாமையில், அதாவது கரை பகுதியாண்டியதாக செலுத்தி இருக்கிறார். இதன்போதாக குறித்த பஸ்ஸானது பாதையை விட்டு விலகி கவிழ்ந்ததிலேயே இந்த கோர விபத்து சம்பவம் பதிவாகி இருக்கின்றது. தற்போது கிடைத்திருக்கின்ற செய்தியின் பிரகாரம் இதுவரையில் 6 பேர் உயிரிழந்திருப்பதுடன் 50க்கு மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். இதில் 25க்கு மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்திருப்பதாகவும் தான் உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகள் மூலமாக அறிய முடிகின்றது. அது மட்டுமல்லாமல் இன்றைய தினம் உங்களுக்கு தெரியும், இலங்கையில் உயர்தர பரீட்சைகள் ஆரம்பமாகியிருந்தன. அதன்படி இந்த பஸ்ஸில் பயணித்தவர்களில் அதிகமானவர்கள் மாணவர்கள் இருந்ததாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலைமையில் உயர்தர பரீட்சைக்காக சென்ற மாணவர் ஒருவரும் இந்த விபத்தில் பலியாகி இருக்கின்றார் என்ற சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இதில் பயணித்த ஏனைய மாணவர்களில் பலர் தற்போது வரை வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அறிய முடிகின்றது. இந்த நிலைமையில் இவ்வாறு காயமடைந்தவர்கள் அனுராதபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் போலீசார் உத்தியோகபூர்வ தகவலை அறிவித்திருக்கிறார்கள். அடுத்ததாக இந்த சமூக ஊடகங்கள் அல்லது இணையத்தை பாவித்துக் கொண்டிருப்பவர்கள் என்று சொல்லி சொன்னால் நிச்சயமாக இது உங்களுக்கான காணொளி தான். உண்மையில் இந்த சமூக ஊடகங்களோ அல்லது இணையத்தை பாவிக்காதவர்கள் யாரும் இருக்க முடியாது. இருப்பினும் அதை நாங்கள் எவ்வாறான முறையில் நல்வழிக்கு பயன்படுத்துகின்றோமா என்றதுதான் மிக முக்கியமான கேள்வி. எனவே நல்வழிக்கு நாங்கள் பயன்படுத்தினாலும் ஒரு சில மோசடியாளர்கள் எம்மிடமிருந்து எமக்கே தெரியாமல் சில தகவல்கள் தரவுகளை பெற்று அதன் மூலமாக பல மோசடிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். எனவே அந்த மோசடி தொடர்பிலான ஒரு விழிப்புணர்வை, ஒரு எச்சரிக்கையை ஏற்படுத்தும் முகமாகத்தான் காவல்துறையினர் மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். விசேடமாக வடக்கு கிழக்கு மாகாணத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால் வடக்கு கிழக்கு மாகாணங்களை தழுவியதாக இந்த மோசடி கும்பல்களினுடைய செயற்பாடு அதிகமாக இருப்பதனால் இது தொடர்பில் இவர்கள் எச்சரிக்கையாக இருக்கும்படி வலியுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதன்படி போலீசார் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால் இந்த மோசடியாளர்கள் இந்த சமூக ஊடகங்கள் வாயிலாக குறிப்பாக ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், டெலிகிராம், இன்ஸ்டாகிராம் இந்த செயலிகள் மூலமாகவும் இணையதளங்கள் மூலமாகவும் உங்களுக்கு தெரியாமலேயே உங்களுடைய தரவுகளை, உங்களுடைய தகவல்களை பெற்று மோசடிகளில் ஈடுபட்டு கொண்டு வருவது தொடர்பிலான எச்சரிக்கையை தான் விடுத்திருக்கிறார்கள்.
அதிலும் விசேடமாக என்னென்று சொல்லி சொன்னால் உங்களுடைய வங்கி கணக்கு விவரங்கள், உங்களுடைய தொலைபேசி அல்லது நீங்கள் தொலைபேசியில் பாவிக்கக்கூடிய அந்த செயலிகளினுடைய கடவுச்சொற்கள், அதே போல் இந்த QR குறியீடுகள், அதே போன்று இந்த OTP code எனப்படுகின்ற இவ்வாறானவற்றை இவர்கள் திருடி மோசடிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமான உண்மை. அதிலும் விசேடமாக என்னென்று சொல்லி சொன்னால் இந்த சமூக ஊடகங்கள் வாயிலாக நாங்கள் வேலை வாய்ப்புகளை வழங்குகின்றோம் என்பதாக போலியான தகவல்களை பரப்பி இவ்வாறான மோசடிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதாவது இந்த வேலைவாய்ப்பை தரப்போகின்றோம், நீங்கள் உடனடியாக இந்த கணக்கு இலக்கத்திற்கு குறிப்பிட்ட அளவு பணத்தை செலுத்துங்கள் என்பதாக இவ்வாறான மோசடிகள் இடம்பெற்று வருவதாகவும், இது மட்டுமல்லாமல் ஐரோப்பிய நாடுகளுக்கு அல்லது வெளிநாடுகளுக்கு உங்களை அனுப்புவதாக சொல்லி அல்லது அங்கே வேலைவாய்ப்புகள் இருக்கின்றது என்பதாக கூறி போலியான விளம்பரங்களை பிரசுரித்து அதன் மூலமாகவும் மோசடிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதாகவும், அதே போல வெளிநாடுகளில் உயர்கல்வி வேலைவாய்ப்புகளை பெற்றுத் தருவதாகவும், ஸ்டூடெண்ட் விசா, விசிட்டிங் விசா இவ்வாறான வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளை பெற்றுத் தருவதாகவும் கூறி தொடர்ந்தும் பண மோசடிகள் இடம்பெற்று வருவதாக கூறப்படுகின்றது. எனவே இது தொடர்பில் மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு தான் தற்போது போலீசார் அவசர எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறார்கள். எனவே இது தொடர்பில் மக்களாகிய நீங்கள் விழிப்புணர்வுடன் நடந்து கொள்ளுங்கள். போலிகளை கண்டு ஏமாந்து உங்களுடைய பணத்தையும் உங்களுடைய எதிர்காலத்தையும் தொலைத்து விடாதீர்கள் என்பதுதான் என்னுடைய மிக முக்கியமான வேண்டுகோளும். இதுபோன்ற தொடர்ச்சியான செய்திலைமைகளை அறிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். தற்போது உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.